ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கும்பாபிஷேகம் என்பது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை செய்வார்கள். காரணம், நாம் பிறந்த நாளை வருடம் வருடம் கொண்டாடுவது போல் இறைவன் சிலை பிரதிஷ்டை செய்த நாளிலிருந்து குழந்தை பிறப்பு போல் அதிலிருந்து பன்னிரண்டு வருடம் என்று இறைநிலை ஒரு வருடமாகும். அதனால்தான் ஒவ்வொரு பன்னிரண்டு வருடத்திற்கும் ஒரு வருடம் பிறந்த நாள் போல் இறைநிலை கொண்டாடப்படுகின்றன. இது இறைக்கூற்று. இப்போது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று திருச்செந்தூர் மற்றும் வல்லக்கோட்டை முருகனுக்கு பிறந்த நாளாக பெருவிழாவாக நன்னீராட்டு பெருவிழா கொண்டாடப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறையருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகாசனம். முருகனி மக ரவிமுருகன்.